ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வேப்ப மரத்தில் தான் வேப்பம்பூ பறிக்க பாருங்க. மரம் ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது பாருங்க, இலை கொஞ்சம் தான் இருக்குது. இது சீசன். இப்போ இதை நம்ம பறித்து இன்னைக்கு இதை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் வேப்பம்பூ ரசம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பூக்களில் உள்ள காம்பு பகுதி நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பூ மட்டும் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வேப்பம்பூ ரசத்துக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு தக்காளியை நல்லா கையை வச்சே பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிட்டு இப்போ இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிடலாம். வேப்பம்பூ ரசத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே ஒரு நாட்டு பூண்டு ஒரு பூடு உரித்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தோலை உரித்து வச்சுருக்கேன். இதையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். இனிமேல் ரசத்தை தாளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். எடுத்து வச்சுருக்க வேப்பம்பூவை சேர்த்துக்குவோம். ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்குனா போதும், நல்லா வதங்கிரும். இது நான் ஃப்ரெஷ்ஷான பூவாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காஞ்ச பூக்களாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். சீசன் இருக்கும்போது அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லது உடம்புக்கு. இனிமேல் அரைச்சி வச்ச மிளகு சீரகம் பூண்டை சேர்த்துக்கலாம். இதை லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கொதிக்க வச்சுருந்த தக்காளி புளி ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியும் புளியும் ஏற்கனவே கொதிச்சதுனால நம்ம ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இப்போ ரசம் நல்லா நுர கூடி வந்துருச்சு. இது போதும். இந்த மல்லி இலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான வேப்பம்பூ ரசம் ரெடிங்க. இந்த சீசன் இருக்குமே இப்போ அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இதை சூப் மாதிரி கூட குடிச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.